ட்ராமா, அவ்வளோதான். எது நடந்து முடிஞ்சதோ ட்ராமா. அதாவது நம்ம ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலைனாலும், நம்ம விரும்பினாலும் விரும்பலைனாலும் செகண்ட் பை செகண்ட் நாம் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். அக்ஞானிகள் கூட every second, second by second அவங்களுடைய எதிர்காலத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அது தெரியுமோ தெரியாதோ நமக்கு பாபா சொல்றார். அதனால் நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி, நீங்க ஏத்துக்கலைனாலும் சரி, ஒவ்வொரு செகண்டும் நீங்க எதிர்காலத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ பழசைய நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? பழைய விஷயங்களை பிடிச்சிட்டு நின்னீங்கன்னா என்ன ஆகும்? உங்களுடைய எதிர்காலத்தை உருவாக்கிக்க முடியாது. ஆகையால பாபா பிகேஸ் தான் கிரியேட்டிவ், கிரியேட்டிவ் அதை உலகத்துல சொல்லுவாங்க கிரியேட்டிவிட்டி, ஆக்கப்பூர்வமான சிந்தனை இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னால வாழ்க்கையில ஆக்கப்பூர்வமான சிந்தனை இருக்கணும். நம்ம உண்மையிலேயே சொர்க்கத்தை உருவாக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப நமக்கு எப்படிப்பட்ட எண்ணங்கள் வேணும், எப்படிப்பட்ட உலகத்தை நான் உருவாக்கணும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் உருவாக்கிக்கணும், அந்த விழிப்புணர்வு எப்பவுமே இருக்கணும் அப்படின்றார். அதனால பாஸ் ஆயிடுச்சா விடுங்க, டிராமா ஆயிடுச்சு இல்லையா? அடுத்தது நான் என்ன உருவாக்கணும், இதையும் நான் இது ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அல்லது ஏதோ தவறு நடந்துடுச்சு, இல்லை ஏதோ நடக்கக்கூடாது நடந்துடுச்சு, சரி நடந்துடுச்சு ஏத்துக்கோங்க. அடுத்தது உருவாக்குறதுக்கு நான் பழசுலயே இருந்தா புதுசையும் நான் என்ன பண்ண முடியாது, ஆஹ் உருவாக்க முடியாது. நிகழ்காலத்தையும் இழக்கிறோம், எதிர்காலத்தையும் இழக்கிறோம். அதனால பாபா நீங்க உருவாக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு செகண்ட் அது பாஸ்ட் ஆயிடுச்சா அதை விட்டுடணும், அது முடிஞ்சது டிராமா.